சற்றுமுன் பாஜகவிலிருந்து srimithi Rani திடீர் விலகல், அதிர்ச்சியில் மோடி. அதாவது டெல்லியில் மொத்தம் 70 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. டெல்லி யூனியன் பிரதேச சட்டசபைக்கு ஒரே கட்டமாக பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தலும் நடைபெறவுள்ளது. பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட உள்ளன. அந்த வகையில் டெல்லி தேர்தல் களத்தில் ஆளும் ஆம் ஆத்மி மற்றும் பாஜக இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக தக்க வைக்க தீவிரம் காட்டி வருகிறது. 25 ஆண்டுகளுக்கு பின்னர் டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றியாக வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. டெல்லியில் நமது இருப்பையே இழந்து போன காங்கிரஸ் மீண்டும் எழுவதற்கு முயற்சிக்கிறது. மேலும் டெல்லி தேர்தலுக்கான வேட்பாளர்களை ஆம் ஆத்மி, காங்கிரஸ் அறிவித்துவிட்டன. பாஜகவும் இரண்டாம் கட்ட வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துகிறது. பாஜக இதுவரை முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கவில்லை. இதனை ஆம் ஆத்மி தேர்தல் களத்தில் கேள்வியாகவும் எழுப்பி வருகிறது. மேலும் இந்த நிலையில்தான் முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்ரீமிருதி இரானியை டெல்லி தேர்தல் களத்தில் இறக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக ஊடக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. டெல்லியின் கிரேட்டர் கைலாஸ் சட்டசபை தொகுதியில் பாஜக வேட்பாளராக srimithi Rani அறிவிக்கப்படலாம் எனவும் சொல்லப்படுகிறது. அத்துடன் டெல்லி தேர்தலில் பாஜகவின் முதல்வர் வேட்பாளராகவும் srimithi Rani முன்னிறுத்தப்படலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்தான் srimithi Rani. 2003ஆம் ஆண்டு முதல் பாஜகவில் பயணித்து வருகிறார். 2004ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா பாஜகவில் மாநில இளைஞர் பிரிவின் துணைத் தலைவரானார். 2004ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் டெல்லி சாந்தினி சவுக் தொகுதியில் மூத்த தலைவரான கபில் சிபலை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அப்போது குஜராத் முதல்வராக இருந்த இன்றைய பிரதமர் மோடிதான் தமது தோல்விக்கு காரணம் என குற்றம் சாட்டி பரபரப்பை கிளப்பியிருந்தார் srimithi Rani. அதன் பின்னர் தான் பாஜகவின் மத்திய குழு உறுப்பினரானார். 2010ஆம் ஆண்டு பாஜகவின் தேசிய செயலாளரானார். பாஜகவின் மகிழா மோர்ச்சா தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். 2011ஆம் ஆண்டு குஜராத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். குறிப்பாக 2014ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் அமேதியில் மூத்த காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். ஆனாலும் அப்போது மத்திய அமைச்சராக்கப்பட்டார். 2019ஆம் ஆண்டு மீண்டும் அமேதியில் போட்டியிட்டு ராகுல் காந்தியை தோற்கடித்து இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். கடந்த 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அமேதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோர்லால் சர்மாவிடம் தோல்வியை தழுவினார். இப்படி தொடர்ந்து அதிகமாக பல தலைவர்களுக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார் srimithi Rani. தற்போது மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக டெல்லியில் முதல்வர் வேட்பாளராக களமிறங்கினால் தனக்கு தோல்வி முகம்தான் என்ற பயத்தில் இருந்து வருகிறார் srimithi Rani. ஆனால் பாஜக தொடர்ந்து ஸ்ரீமிருதி ராணியை களத்தில் இறக்க முயற்சிகள் எடுத்து வருகிறது. இதற்கு அவர் விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றே சொல்லப்படுகிறது.
அதன் பேரிலேயே மன வருத்தத்தில் இருந்து வந்த srimithi Rani பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.